அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த ஓஹெச் இஸ்லாம் சேனல் நேயர்களே, எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
الله أكبر الله أكبر.
வழிகாட்டும் வான்மறை என்ற சிறப்பான இந்த தொடரில் இன்றும் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மகிழ்ச்சி. அன்பானவர்களே, ஒவ்வொரு மனிதனுடைய பண்புகளும் குணங்களும் வெவ்வேறாக இருக்கின்றன. மனிதர்களை வாசிப்பது ஒரு பெரும் கலை. நீங்கள் ஆயிரம் நூல்கள் வாசித்திருக்கலாம், ஆனால் மனிதர்கள் ஒவ்வொருவரும் பல நூல்களுக்கு சமமானவர்கள். ஒரு மனிதன் எந்த நேரத்தில் எப்படிப்பட்ட குணத்தை வெளிப்படுத்துவான் என்பது யாருக்கும் தெரியாது. எல்லாம் வல்ல இறைவன் இறை தூதர்களை பற்றி உறுதிமிக்க இறை தூதர்கள் லட்சியத்தை அடைவதில் அவர்கள் காட்டிய உறுதி மிக சிறப்பு வாய்ந்தது. அப்படிப்பட்ட இறை தூதர்களை பற்றி முப்பத்தி மூன்றாவது அத்தியாயம் சூரத்துல் அஹ்ஸாப் ஏழாவது வசனத்தில் கூறுகின்றான், நாம் இறை தூதர்கள் பலரிடத்திலும் உறுதிமொழி வாங்கினோம். அப்படி வாங்கப்பட்ட இறை தூதர்களில் உறுதிமிக்க ஐந்து இறை தூதர்கள் என்று சொல்லிவிட்டு முதலாவது முகமது நபியை குறிப்பிடுகிறான். நபியே, உம்மிடம் உறுதி வாக்குறுதி பெற்றோம். நூஹு நபி, இப்ராஹிம், மூசா, ஈசா, இந்த ஐந்து பேரும் வகதுனா மின்கும் மீசாக்கன் கலீதா, உறுதிமிக்க வாக்குறுதிகளை அவர்களிடமிருந்து நாம் பெற்றோம் என்று எல்லாம் வல்ல இறைவன் கூறுகிறார். இந்த உறுதிமிக்க இறை தூதர்கள் என்று எல்லாம் வல்ல இறைவன் சொல்லி காட்டக்கூடிய இந்த ஐந்து பேரையும் தொடர்பு படுத்தி ஒரு வரலாற்று செய்தி உண்டு. ஹிஜ்ரி இரண்டாவது ஆண்டு எழுபது பேர் மரண தண்டனை கைதிகள். அவர்களுக்கு அன்றைக்கு இருந்த சர்வதேச சட்டத்தின்படி மரண தண்டனை கொடுக்க முடியும். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அமைச்சரவையிலே அங்கம் வகித்த அவர்களுக்கு மிகவும் நெருக்கமான இரண்டு தோழர்களை கூப்பிட்டு ஆலோசனை கேட்டார்கள். இதோ இருக்கிறார்களே எழுபது பேர் மரண தண்டனை கைதிகள், சர்வதேச சட்டத்தின்படி மரண தண்டனை கொடுக்க முடியும். ஆனாலும் இவர்களிடத்தில் எப்படி நடந்து கொள்ளலாம், இவர்களை என்ன செய்யலாம், நீங்கள் யோசனை சொல்லுங்கள் என்று தனக்கு நெருக்கமான இரண்டு நபித்தோழர்கள் அபூபக்கர் சித்திக், உமர் இருவரிடத்திலும் யோசனை கேட்டார்கள். முதலாவது வயதில் மூத்தவர், நபிகள் நாயகத்தை விட ஒரு வயது கம்மியானவர் அபூபக்கர் சித்திக் அவர்களை கூப்பிட்டு கேட்டார்கள், சொல்லுங்கள் அபூபக்கர் அவர்களே, என்ன செய்யலாம் இந்த மரண தண்டனை கைதிகளை என்று. அவர்கள் சொன்னார்கள், எல்லாம் வல்ல இறைவனின் திருத்தூதரே, இவர்களெல்லாம் யார்? கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த போர் குற்றவாளிகள் எல்லாம் யார்? இவர்களை ஒரு ஒரு தடவை உடைய முகத்தை நீங்கள் பாருங்கள். இவர்கள் எல்லோரும் ஒரு காலகட்டத்தில் நம்மோடு நட்பாக இருந்தவர்கள், நம்முடைய இரத்த பந்தங்கள், தத்துவார்த்த அடிப்படையில் நம்முடைய எதிரிகள், நமக்கு எதிராக வாளேந்தி வந்தவர்கள், மரண தண்டனை கைதிகள், அவர்கள் செய்த குற்றச் செயல்களுக்காக. ஆனால் அவர்கள் நம்முடைய உறவுக்காரர்கள், ஒரு காலத்தில் நம்முடைய நண்பர்கள். அவர்களுக்காக நாம் இரக்கப்படலாம், அவர்களை விட்டுவிடலாம், சும்மா விட வேண்டாம். சர்வதேச சட்டங்களின் அடிப்படையில் ஈட்டுத்தொகை பெற்றுக்கொண்டு அவர்களை விடுதலை செய்யலாம். பணம் வாங்கி கொண்டு ஈட்டுத்தொகையை பெற்றுக்கொண்டு விடுதலை செய்யலாம். அந்த உயிர்கள் நம்மிடமுடைய நம்முடைய கருணையை புரி புரிந்து கொள்ளக்கூடிய அந்த உயிர்கள், அந்த மனிதர்கள் நாளைக்கு திருந்தலாம், நல்வழி வரலாம், அந்த ஆற்றல்கள் நமக்கே பயன்படலாம் என்பதுதான் அவர்கள் சொன்ன ஆலோசனையின் இன்னொரு பக்கம். விட்டுவிடலாம் என்று சொன்ன ஆலோசனையினுடைய மறுபக்கம். இன்னொரு நபித்தோழர் உமர் அவர்களிடத்தில் கேட்டார்கள் நபிகள் நாயகம், உமரே நீங்கள் சொல்லுங்கள், இந்த மரண தண்டனை கைதிகளிடத்தில், நம்மிடத்தில் மாட்டிக்கொண்டவர்களிடத்தில் எப்படி நடந்து கொள்ளலாம்? அபூபக்கர் சொல்வதை போல் இவர்களை உயிரோடு விட்டுவிட்டு ஈட்டுத்தொகை பெற்றுக் கொள்ளலாமா, என்ன செய்யலாம் என்று. உமர் சொன்னார்கள், இல்லை, அப்படியெல்லாம் இவர்களை உயிரோடு விடக்கூடாது. நமக்கு எதிராக வாழையந்தி வந்தவர்கள் மரண தண்டனைக்குரிய குற்றத்தை செய்தவர்கள், சர்வதேச சட்டத்தின்படி அவர்களை தண்டிக்க முடியும், எனவே அவர்களுக்கு மன்னிப்பு வழங்கக்கூடாது என்று சொன்னார்கள். நபிகள் நாயகம் அவர்கள் அவர்களிடத்தில் ஈட்டுத் தொகையை பெற்றுக்கொண்டு அவர்களை விடுதலையை செய்தார்கள். சிலரிடத்திலே பணம் கொடுக்கும் அளவுக்கு வசதி இல்லை, அதனால் அவர்களை மதீனாவில், அதாவது தன்னுடைய ஆளுகைக்கு உட்பட்ட எல்லைக்குள் இருக்கக்கூடிய அரபு மொழி கற்க இயலாத வாய்ப்பில்லாத ஏழை பிள்ளைகளுக்கு நீங்கள் கல்வியை கற்றுக் கொடுங்கள் என்று சொல்லி அதற்குரிய சம்பளத்தை ஈட்டுத் தொகையாக வைத்துக் கொண்டு அவர்களை விடுதலை செய்தார்கள். இப்படி நபிகள் நாயகம் அவர்கள் கைதிகளை ஆசிரியராக மாற்றினார். நாம் இப்போது விஷயத்துக்கு வருவோம். ஒரு காட்சி, இரண்டு முடிவுகள். இந்த இரண்டு முடிவுகளையும் கேட்டுவிட்டு நபிகள் நாயகம் அவர்கள் ஒன்றை அங்கீகரித்தார்கள், ஒன்றை மாத்திரம்தான் அங்கீகரிக்க முடியும். ஆனால் இந்த அங்கீகாரத்தை அவர்கள் தெரிவிப்பதற்கு முன்னால் கைதிகளிடத்தில் ஈட்டுத் தொகையை பெற்றுக்கொண்டு விடுதலை செய்யலாம் என்று முடிவெடுப்பதற்கு முன்னால் அவர்கள் ஒரு வார்த்தை சொன்னார்கள். அதுதான் இங்கே நாம் கவனிக்கத்தக்கது. அபுபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொன்னார்கள், அபுபக்கர் அவர்களே, நீங்கள் இப்ராஹிம் நபியை போன்றவர், நீங்கள் ஈசா நபியை போன்றவர். இப்ராஹிம் நபி மன்னிக்கும் மாண்புள்ளவர். தன்னுடைய தந்தை தன்னை எவ்வளவு துன்புறுத்தினாலும் அந்த தந்தையையே மன்னிக்க வேண்டும் என்று நினைத்தவர். லூத் நபி அவருடைய சமுதாயத்து மக்கள் அன்று வரை உலகம் அறிந்திருக்காத ஒரு மாபாவ செயலை செய்த போதும் அந்த மக்களுக்கும் இறைவா நீ மன்னிப்பு கொடு, அவர்களை தண்டிக்காதே என்று கேட்டவர் இப்ராஹிம் நபி. இப்படிப்பட்ட இரக்க குணம் உள்ள இப்ராஹிம் நபியை போலவே நீங்கள் இருக்கிறீர்கள். இறை தூதர் ஈசா நபியும் அப்படித்தான். ஜீசஸ் என்கின்ற ஈசா நபி மன்னிக்கும் மாண்பாளர். ஈசா, நீர்தான் என்னை வணங்குங்கள் என்று சொன்னீரோ என்று இறைவன் கேட்பான் மறுமையில். இறை தூதர் ஈசா நபி அப்போது சொல்வார்கள், இறைவா, நான் அப்படி சொல்லியிருந்தால் அது உனக்கே தெரிந்திருக்குமே, நான் எங்கே அப்படி சொன்னேன், நான் ஒன்றும் சொல்லவில்லை, அவர்களாக என்னை வணங்க தொடங்கிவிட்டார்கள், நீ நினைத்தால் அவர்களை மன்னிக்கும் ஆற்றலும் உனக்கு உண்டு என்று சொல்வார்கள். அப்படி இறை வணக்கத்திலேயே இணை வைப்பை கலந்தவர்களுக்கும் மன்னிப்பு கேட்கும் மாண்பான குணத்தின் சொந்தக்காரர் இறை தூதர் ஈசா நபியை போல் நீங்கள் இருக்கிறீர்கள் என்று அபூபக்கர் சித்திக் அவர்களை பார்த்து சொன்னார்கள். பிறகு உமரை பார்த்து சொன்னார்கள், உமர் அவர்களே, நீங்களும் சளைத்தவர் அல்ல. உங்களின் பண்புக்கு முன்னுதாரணமாக நான் மூசா நபியை பார்க்கிறேன், உங்களுடைய பண்புக்கு முன்னுதாரணமாக நான் நூஹு நபியை பார்க்கிறேன். நூஹு நபி சொன்னார்கள், இறைவா, இந்த குற்றவாளிகள் எவனையும் நீ விட்டு விடாதே, எல்லோரையும் அழித்து நாசமாக்கி விடு என்று சொன்னார்கள். மூசா நபி சொன்னார்கள், இறைவா, நானும் என் சகோதரனும் மட்டும்தான் உனக்கு கட்டுப்படுவோம் போல் இருக்கிறது, இங்குள்ள யாருக்குமே அந்த கட்டுப்படக்கூடிய எண்ணமும் இல்லை, அதற்கான புத்தி கூறுகளும் அவர்களிடத்திலே இல்லை, அவர்களை அழித்து விடு என்று சொன்னார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் போது நாம் கவனிக்கிறோம், ஐந்து இறை தூதர்களை உறுதிமிக்கவர்கள் என்று இறைவன் பாராட்டுகிறான். அவர்களிலே ஒருவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் இருவரிடத்திலும் யோசனை கேட்கிறார்கள். யாரிடத்தில் கேட்கப்பட்டதோ அவர்களில் ஒருவர் அந்த ஐந்து உறுதிமிக்க இறை தூதர்களில் இருவரை போல, இப்ராஹிம் நபியை போல, ஈசா நபியை போல, உமர் அவர்களோ மூசா நபியை போல, நூஹு நபியை போல, இந்த ஐந்து உறுதிமிக்க இறை தூதர்களின் சங்கமமாக அந்த நிகழ்வு இருந்தது. நாம் கவனிக்க வேண்டியது ஒன்றுதான், மனிதர்களின் சுபாவங்கள் வேறுபடலாம், இறை தூதர்களின் சுபாவங்கள் கூட வேறுபட்டவைகளாக இருந்திருக்கின்றன. இலக்குகளும் லட்சியமும் தான் மாறக்கூடாது. சுபாவங்கள் மாறலாம், குணங்கள் மாறலாம், வேறுபட்டு இருக்கலாம். தந்தைக்கும் தாய்க்கும் ஒரே குணம் இருப்பதில்லை, ஒரு தாய் வயிற்று பிள்ளைகளே வேறுபட்ட குணத்தில் இருப்பார்கள். ஆனால் இலக்கு தவறக்கூடாது. சத்தியத்தை நிலைநாட்டுகின்ற, உண்மைக்காக பாடுபடுகின்ற லட்சியத்திலிருந்து விலகக்கூடாது என்பதுதான் இங்கே செய்தி. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.